ஈழ நாடு ஈழத்தில் வாழ்கிற தமிழர்களுக்கு அல்ல, உலகெங்கும் வாழ்கிற ஒட்டுமொத்த தமிழ் தேசிய மக்களுக்கான தேசம் நாடு. அந்த நாடு மலர்ந்தால் என் தாய்மொழி தமிழிலேயே பணம் அச்சிடப்படும். என் தாய்மொழி தமிழிலேயே மருத்துவம், பொறியியல், அறிவியல், சட்டம் எல்லாம் படிப்பான். படிச்சான் அண்ணன் ஆளும் போது படிச்சான். உலக விளையாட்டு போட்டி ஒலிம்பிக்கா துப்பாக்கி சுடுதலை என் பிள்ளைகளை வெல்ல எவனும் இருக்க முடியாது. வெல்வான், ஓடுவான், நீளம் தாண்டுவான், உயரம் தாண்டுவான், வெல்லுவான், வெற்றி மேடையில் ஏறி நிற்பான். இப்ப கொடி ஏத்திட்டு போட்டோம்ல பாட்டு, இது தே தமிழ் தேசிய கொடி, இது போட்டு ஏறுது கொடி ஏறுதுன்னு அந்த பாட்டு ஓடும். உன் தாய்மொழியிலேயே உன் தேசிய கீதம் பாடப்படும். அந்த உணர்வோடு வேலை செய்யணும். அது ஈழ தேசம்னா ஒரு தொலைதூர தீவு நினைக்காத, அது நம் இன தேசம். அதை கவனத்தில் வச்சுட்டு வேலை செய்யணும். அடையிறத அப்புறம் பார்க்கலாம். அதை இங்க பார்க்க வேண்டிய வேலை இருக்கு. இந்த நிலத்தை பறிகொடுத்துடக்கூடாது. ஏற்கனவே ஆற தின்ட்டாங்க, இப்ப மலையை தின்னுட்டு இருக்காங்க. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மலையாவது காப்பாற்றணும். கொஞ்சம் கொஞ்சம் மலையாது. நல்லா எங்க பாட்டி என்னை தூங்க வைக்கிறக்காக சொல்லும்போது ஒரு ஊர்லப்பா ஒரு மலை முழுங்கி மகாதேவன் இருந்தான். என்ன நம்ம பாட்டி இப்ப புழுவுது மலை வேணா, அது பூதமப்பா, பெரிய பூதம் அப்படின்னு. இப்ப பார்க்கும்போது தான் தெரியுது இந்த மலை முழுங்கி மகாதேவங்க இவங்க தானே. அப்ப பாட்டி சொன்னது கதை இல்ல, உண்மை நடந்துட்டு இருக்கு. இருக்கிற நிலத்தை வளத்தை பாதுகாத்து இன்னொரு தலைமுறைக்கு வச்சுட்டு போகணும். இதை நம் பிள்ளைகள் வாழுகிற பூமியாக வைக்கணும். சாமி இல்லாமல் நீ வாழ்ந்து விடலாம், சாதி இல்லாமல் வாழ்ந்து விடலாம், மதம் இல்லாமல் வாழ்ந்து விடலாம், நிலமும் வளமும் நீரும் காற்றும் எதுவும் இல்லாமல் நீ எப்படி வாழ்வ? எப்படி வாழ்வ? மண்புழு கூட மனித வாழ்க்கைக்கு பயன்படும், மதம் ஒன்னத்துக்கும் பயன்படாது. தெய்வத்தை வழிபடணும், இறைவனை வழிபடணும், வழிபட அதுக்கு மதம்.